ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாடு உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் ஆண்டவன் ஏன் லட்சித்தார் ஏன் அபிஷேகித்தார் ஏன் நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்கிறார் நம்ம வாழ்கிற நாட்களில் யாருக்காகும் ஆசீர்வாதமாய் பிரயோஜனமான நல்ல வாழ்க்கை வாழ கத்திர உதவி செய்வார பெல்ஜியம் நாட்டில் இருந்து ஒரு பெரிய பரிசுத்தவம் லெப்பசி குஷ்டரோகி மத்தியில் ஊழியர் செய்கிறதற்கு மலாக்காய் தீவுக்கு வந்தார் என்ன சம்பவம் ஹவாய் தீவில் மன்னர் ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது அங்கே நிறைய குஷ்டரோகிகள் சிறிய தெய்வான மலாக்காய் தீவுக்கு அனுப்பப்பட்டார்கள் அவர்கள் மாத்திரம் தனியாய் குடியமற்றப்பட்டார்கள் இது கேள்விப்பட்ட பெல்ஜியம் மிஷரியாய் டேவிட் டொமிஷியன் என்பவரை அனுப்பிவிட்டது அந்த மிஷினரி அங்கே போய் லெப்பசி மத்தியில் ஊழியர் செய்தார் நிறைவேறே சுவைத்துக் கொண்டார்கள் ஆலயம் கட்டப்பட்டது பிள்ளைப்புறம் கட்டப்பட்டது மருத்துவமனை கட்டப்பட்டது அநேகருக்கு ஆசீர்வாதமாக கட்ட மாற்றினார் நம்முடைய தமிழ்நாட்டில் கூட தூத்துக்குடி மாவட்டம் சாத்தாம்பளம் பக்கத்தில் பெய் குளத்தில் அருமையான ஒரு குஷ்ரோகி மருத்துவமனை உண்டு குளச்சல் பக்கத்தில் கூட ஒரு இடம் இருக்குது நெய்யூர் ஆஸ்பத்திரி கண்டூரில் ஒரு குஷ்ரோகி மருத்துவமனை இருக்குது நல்ல ஊழியம் செய்கிறார்கள் அநேகரும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் இந்த தேவ மனுஷன் அவங்களுக்கு அடிக்கடி பிரசங்கம் பண்ணும்போது எங்கள் அருமையான சக விசுவாசிகளே அப்படி பேசுவார் பல நாட்களை ஓடி கொண்டிருந்தது ஆனால் குறிப்பிட்ட ஒரு நாள் வெண்ணியில் தன்னுடைய படுகிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுது ஆனால் கொதிக்கிற வெண்ணி ஆச்சரியம் அவருக்கு உணர்வு வரவில்லை அவர் அதை பொருட்படுத்தவில்லை திடீர்னு ஒரு நாள் காலிலே வெண்ணி கவர்ந்துருச்சு எந்த உணர்ச்சியும் இல்லை அவர் உடனே புரிந்து கொண்டார் குஷ்ணரோகம் தன்னை பாதித்ததுன்னு அறிந்து முறை பிரசனிக்கும் போது அறிந்து கொண்டார் என் அருமை சக குஷ்பரோக சகோதரிகளை என்று பேசும்போது எல்லாருடைய கண்களும் கண்ணீர் காரணம் அவரையும் இந்த தொழுநோய் தாக்கிவிட்டது என்ற எண்ணம் வந்துவிட்டது ஏன்னா உடற்சேற்ற தோரின் பகுதி தொழுநோயின் ஆரம்பம் தொழுநோயாய் மறைத்தார் அவர் மறைத்தபோது பெல்ஜியம் அரசாங்கம் அவரை ஆனர் பண்ணி அவருடைய சரீரத்தை கொண்டு போக முயற்சித்த போது அவருக்கு முடியாதுன்னு சொல்லிவிட்டார்கள் எந்த கை எங்களுக்கு குஷ்பரோகத்திற்கு பணிபுரிந்ததோ அதை கையை மாத்திரம் யாவது அடக்கம் பண்ணுங்கள் என்று சொல்லி அந்த மலாக்காய் தேவிலே அந்த பர்சுத்வானுடைய கைகளை வெட்டி அங்கே அடக்கம் பண்ணி சரீரத்தை பெல்ஜியம் கொண்டு போய் அடக்கம் பண்ணதாக சரித்திரத்தில் வாசித்தேன் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம் யோவான் சுவிசிசத்துலேருந்து

அண்டை அகலத்தான் யாருக்கு அன்பை வெளிப்படுத்துங்கள் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துங்கள் கடந்த வாரம் வெள்ளிச்சருங்காய் மூன்று நாட்கள் ராமநாதபுரத்தில் மகாராபா திருச்சபையிலே கத்தடி வார்த்தைகள் கொடுக்க போயிருந்தேன் எனக்குரிய பாச ராஜ்குமார் நல்ல ஒரு தேவ மனிதன் அங்கே பார்த்த சம்பவம் என்னை தொட்டது முதல் நாள் இரவே ஒரு சகோதரனை பார்த்தேன் ஒரு வெண்வஸ்திரம் தரித்து ஒரு பிளாக் பேண்ட் போட்டு பண்ணி ஃப்ரெண்டில் உட்காந்து கூலிங் கிளாஸ் போட்டிருந்தார் கை தட்டி நல்லா அருமையாக பாணி கொண்டிருந்தார் முடிந்து நான் அந்த போதை கேட்டபோது அவர் சொன்னார் அவர் பேர் காலை ஒரு பார்வையற்ற ஊழியர் என்று சொன்னார் நான் முதல் நாள் அவரை போய் பார்த்து பேசினேன் காரணம் பார்வையற்ற ஊழியத்தை நான் செய்து வருகிறேன் இந்த சனிக்கிழமை என் சபையில் நூறு பேர் வராங்க பார்வையற்றவர்கள் பொதுவாக எல்லா மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை அந்த ஊழியர் நடக்கும் ஆகாரம் கொடுத்து அரிசி கொடுத்து ஆசீர்வாதமே அனுப்புகிறோம் டிசம்பர் இருபத்தாறு ஒரு பெரிய பார்வையற்ற ஊழியம் செய்வோம் கத்துரை சித்த கிருபினார் ரெண்டி இருபத்தி மூணில் இருநூற்றி பதினேழு பார்வையிட்ட மக்கள் இந்த ஆகாரம் ஸ்நாக்ஸ் பாக்கெட் அனைத்து தேவ மக்களுடைய உதவினாலே பல வருஷங்கள் அதை உழைத்து செய்து வருகிறேன் நல்ல ஒரு கிஃப்ட்டு கொடுத்து எப்படியும் ஒரு மனிதருக்கு ஆயிரம் ரூபா குறையாமல் செலவு பண்ணுறோம் இந்த பார்வையிட்ட சகோதரனை பார்த்து பேசின போது ஐயா நான் பணக்குடி வந்திருந்தேன் உங்கள் கூட்டத்துக்கு வந்திருந்தேன் இருபத்தி ரெண்டு பேரை நாங்கள் இருந்து கூட்டிகிட்டு வந்தேன் அஞ்சு மணி நேரம் அவங்க காரில் ஒரு சா காலை சாப்பாடு மதிய சாப்பாடு நல்ல பிரசங்கம் ஒரு ஐநூறுரூவா அறுநூறுபாய்க்கு ஒரு கிஃப்ட்டு இரநூறு பேர் இருபது பேர் கூட்டிகிட்டு வந்தேன் அன்னைக்கு நான் பார்த்த காரியம் எனக்கு கவர்ந்தது கிட்டத்தட்ட பதினோரு பேரை அந்த கன்வென்ஷனுக்கு அவரை கூட்டிக் கொண்டு வந்திருந்தால் பகல் ஞாயிற்றுக்கிழமை ஆறாது இன்னைக்கு ஒரு அம்மாவை கண்டு தெரிந்த ஒரு ஏழை அம்மாவை கூப்பிட்டு வந்து என்னை பைபிள் வந்து இந்த பைபிளாக ஐயா அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தார் அப்படி மனைவி இறந்து விட்டது அப்படியே மகள் சிறு வயதிலே இவருக்கு பார்வை இல்லாதனால கொஞ்சம் தவறான பழக்கங்களாகி மாறி அந்த பிள்ளை சீர்திருத்த பிள்ளையில் இருக்கிறாள் ஆனால் கர்த்தரை விடவில்லை எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆண்டவன் என்னால ஏன் சிறிய உதவி எல்லாருக்கும் செய்ய உதவி செய்தார் ஒரு பார்வையிட்ட சகோதரன் பெற்ற லட்சிப்பு பதினோரு பேரை கூப்பிட்டு தான் கம்மியாக கூப்பிட்டு வந்திருக்கேன் இருபது பேருக்கு மேலே கூப்பிட்டு நீங்க என்ன செய்வீங்க இயேசுக்காக ஏதாவது இயேசுக்காக செய்யுங்கள் நம்மளால செய்யுங்கள் என்ன நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன் என் குடும்பத்தை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன் உங்க வாழ்க்கையை ப்ராக்டிஸ் பண்ணுங்க நல்ல வாழ்க்கை வாழ்றோம் ஏழைகளுக்காக ஏதாவது ஒன்று செய்யுங்கள் நீங்க ஆசீர்வாதமா இருப்பீர்கள் கத்திரங்களை ஆசிர்வதிப்பா ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் சகோதரனுக்காக வேற அன்பு ஒன்றும் இல்லை இந்த பரிசுத்தோனுடைய சம்பவம் உங்களுக்கு சாட்சியாய் மாறுவதாக ஆமின் ஜனங்கள் வீடலை கையாடி வெட்டி எங்க மலா தேவையில் அடக்கம் என கேட்டார்கள் இப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை வாழை கத்திர கிருபை தருவார் ஜெபிக்கலாமா பரலோக தகப்பனே நாளை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும் நன்மையும் கிருபையும் தொடரட்டும் பாதுகாவல் பராமரிப்பு இருக்கட்டும் மற்றவர்களுக்காக ஆகும் ஒன்று செய்கிற அன்பு பாராட்டுகள் நல்லா நான் கிளை மாறட்டும் இயேசு விநாமத்தில் ஜபன் கேளுக்குதாவே ஆமேன் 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 நான் இப்படி சந்திக்கிறேன் அதுவும் நான் இருக்கிறவங்களை தாக்குதான் God bless you, have a nice day.